வணக்கம் பேராசிரியர் அவர்களே.
வணக்கம். கேள்விகளை நான் கேட்கவா, நீ கேட்கிறாயா?
கேள்விகளை நான் கேட்கிறேன். இப்ப நீங்க எம்எல்ஏ ஆனா என்ன சார் செய்வீங்க? கண்டிப்பா சௌராஷ்டிரால தான் சார் பதில் சொல்லணும்.
இப்படி சோதிப்பது, சோதனைக்குள்ளாக்குவது எல்லாம் இறைவனின் திருவிளையாடலாமா?
உங்களுக்கும் இந்த சௌராஷ்டிரா சமூகத்துக்கும் பர்சனலா ஏதாச்சும் கனெக்ட் இருக்கா சார்? இப்ப இந்த சமூகம் வந்து ஒரு சில விஷயங்களை இன்னும் மாற்றினா இன்னும் நல்பாதையில இன்னும் நல்ல வளர்ச்சி அடையும்னு சொல்லி நீங்க நினைக்கிற உங்களோட கருத்தை சொல்லுங்க. டிஎம்எஸ் ஐயாவுக்கு வந்து திமுக ஆட்சி காலத்துலதான் சிலையே நிறுவப்பட்டது. இதை வந்து எப்படி சார் நீங்க பாக்குறீங்க? இந்த சமுதாயத்துல வந்து சரியான தலைவர்கள் இல்லாத நேரத்தை எல்லா கட்சிகளுமே ஓட்டை வந்து தன் பக்கம் திருப்ப பார்த்து, அது மாதிரிதான் பாஜகவும் ஓட்டை வந்து தன் பக்கம் திருப்ப பாக்குதா? மாநகராட்சி தேர்தலில் வந்து பாஜக சார்புல சௌராஷ்டிரா கம்யூனிட்டில இருந்து மொத்தம் ஆறு கேண்டிடேட் நின்றாங்க. ஆனா அவங்களால வெற்றி பெற முடியல. பாராளுமன்ற தேர்தலில் நின் நிற்கும் போது உங்களுக்கு கிடைச்ச சப்போர்ட் வந்து அவங்கள விட உங்களுக்கு ஜாஸ்தியா இருந்துச்சு. இந்த ரெண்டு வித்தியாசங்களை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? சார், உங்களை வச்சு பாஜக வந்து பொலிட்டிக்கல் எக்ஸ்பெரிமெண்ட் பண்றாங்கன்னு சொல்லி நினைக்கிறீங்களா? சகோதரி லீலாவதியோட கொலைக்கு அப்புறமுமே கம்யூனிஸ்ட் வந்து திமுகவோடவே இணைஞ்சிருக்கிறத நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? உங்களுக்கும் இந்த சௌராஷ்டிரா சமூகத்துக்கும் பர்சனலா ஏதாச்சும் கனெக்ட் இருக்கா சார்?
நிறைய இருக்கு. நான் தான் சொன்னேன், என்எம்ஆர் சுப்பராமன் ஐயா அவர்கள் அவருடைய அந்த பர்சனல் ரூமில் தான் நான் படித்தேன்.
ம்.
அவர் எனக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொன்னேன். அது ரெண்டாவது, இப்போ நான் திருமணம் பண்ணிக்கிட்டதெல்லாம் என்ன என்னுடைய கல்யாணம் லவ் மேரேஜ் தான்.
ஆ, அருமை. ஆ.
எங்கள் ஊர் பொண்ணு தான், என் என் கூட படித்த பொண்ணு தான்.
ம்.
அப்புறம் ஆர்எஸ்எஸ்ல பாஸ்கர் ராவ்னு ஒரு மூத்த பிரச்சாரகர் இருந்தார்.
ம்.
அவர்கிட்ட நான் போய் சொல்லும்போது அவர் என்ன சொன்னார், இல்லை கல்யாணம் பண்ணிக்கோ, அப்பா அம்மாட்டெல்லாம் சம்மதம் வாங்கிட்டு பண்ணு அப்படின்னு. ரெண்டு தரப்புலேயும் அப்பா அம்மாட்டெல்லாம் பேசினோம். இது எண்பத்தி ஏழில். அப்போ எல்லாம் சமூக சூழல், அது கிராமம், எங்கள் ஊர் மாதிரி சின்ன ஊர்ல எல்லாம் அப்பா அம்மாவுக்கு பிடிக்குதுன்றது முக்கியம் இல்லை, அது கம்யூனிட்டி ஏற்றுக்குமா, சொந்தக்காரங்களாம் என்ன சொல்லுவாங்க அப்படிலாம் இருக்கும்ல.
ம். இருக்கு.
அதனால் நாங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டோம்னா, ரெண்டு தரப்பு பெற்றோருமே தயார் தான், ஆனால் அதை வெளிப்படையாக அறிவிக்க அவங்களால முடியல. அப்படி ஒரு மனநிலையில் இருந்தாங்கன்றதை நாங்கள் புரிஞ்சுக்கிட்டு, அவர் பாஸ்கரா சொன்னார், இல்லை கல்யாணத்தை பண்ணி பண்ணிடலாம்.
ம்.
நான் சொன்னேன் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிடலாம், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து சாட்சி கையெழுத்து போடுவாங்க. பாஸ்கரா என்னை மிரட்டினார், அப்படி பண்ணக்கூடாது, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து உன்னை கல்யாணம் பண்ணி வச்சான்னா ஏதோ சின்ன பசங்களாக சேர்ந்து சிறுபிள்ளைத்தனமாக பண்ண மாதிரி ஆகிடும். அதனால் உன் கல்யாணத்துக்கு வந்து சாட்சியாக நின்று கையெழுத்து போடுறவங்க ஒரு ஐம்பது வயசாவது ஆனவங்களா, இன்னும் ஒன்று படி மேலே சொன்னார், அவங்களுக்கு பெண் பிள்ளைகள் இருக்கிறவங்களா இருக்கணும், அவங்களால தான் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இது ஒரு ஜென்யூன் அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவரே ஏற்பாடு பண்ணி எனக்கு திருமலை நாயக்கர் மகாலில் தான் கல்யாணம் ஆச்சு. ராயல் வெட்டிங் என் கல்யாணம்.
ஆ. ம்.
பேலஸில் கல்யாணம் நடந்தால் ராயல் வெட்டிங்.
ராயல் தான்.
ஏன் பேலஸில் கல்யாணம் நடந்துச்சுன்னு நீங்கள் கேட்கல, சொல்லுங்கள் பார்க்கலாம். அங்கே தான் அங்கே தான் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் இருந்துச்சு.
ஓ, அதுக்கு பக்கத்துலயே தான் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்குது.
ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் அங்கே தான் இருந்துச்சு. அதனால் பேலஸில் கல்யாணம்னு சொல்லிக்குவேன் நான்.
இதுல கூட உங்களுக்கு வந்து இந்த சௌராஷ்டிரா மக்களோட கனெக்டிவிட்டி அங்கேயும் இருக்குது சார் உங்களுக்கு.
அப்போது எனக்கு அந்த கல்யாணத்தில் கையெழுத்து போட்ட மூணு பேருமே சௌராஷ்டிரா தான். ராஜாராம்னு ஒரு பெரியவர், லோகநாதன் ஒரு பெரியவர், அப்புறம் சிவாஜி கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி நீங்கள் நடத்தியிருந்தாங்க, எம்எல் தேசிகாச்சாரியா, அந்த எம்எல்டிஜிம்பாங்க, அவர் ஆர்எஸ்எஸ்ல இருந்தார் அவர்.
ம்.
அப்புறம் பாஸ்கர் ராவ், ஸ்தானுமாலையன் ஆர்எஸ்எஸ் பிரச்சாரக், இவங்கெல்லாம் இருந்தாங்க. எல்லோரும் இருந்து தான் திருமணம் ஜம்முன்னு நடைபெற்றது. திருமணம் ஆனவனுக்கு அப்புறம் முதல்ல அந்த காஃபி டீ எல்லாம் சாப்பிடுவோம்ல, ஸ்வீட்லாம் சாப்பிடுவோம்ல, அதுவே ஒரு ராஜாராம்னு ஒரு பெரியவர் சௌராஷ்டிரா, அவர் வீட்டில் தான் போய் சாப்பிட்டோம். அதனால் personally I am connected to this people, I am grateful them.
Okay sir. இப்ப வந்து சௌராஷ்டிரா சமூகத்துல எக்கச்சக்க பெருமைகள நீங்க வந்து வரிசையா சொன்னீங்க. இப்ப இந்த சமூகம் வந்து ஒரு சில விஷயங்கள இன்னும் மாற்றுனா, இன்னும் நல்பாதையில இன்னும் நல்லா வளர்ச்சி அடையும்னு சொல்லி, நீங்க நினைக்கிற உங்களோட கருத்த சொல்லுங்க சார்.
கம்யூனிட்டி எப்பயுமே மாறாது. சமுதாயம் ஒரு சமுதாயம் சமுதாயம் தான். பட் ஜெனரேஷன்ஸ் சேஞ்ச், தலைமுறை மாறுது. இப்போ உங்கள் முன்னோர்கள் எல்லாம் இருபதாம் நூற்றாண்டில் பண்ண பல விஷயங்களுடைய வெற்றியை தான் இன்றைக்கி நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க. நான் என்ன சொல்கிறேன், இருபத்தோராம் நூற்றாண்டு இளைஞருடைய பங்களிப்பு என்னன்னு கேட்குறேன். ஒன்றும் இல்லையே, இது வரைக்கும் சிக்னிஃபிகண்ட்டாக இல்லை. இண்டிவிஜுவலாக நிறைய எக்ஸலன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் நிறைய ஐடியில் பெரிய கோல் வச்சுறாங்க, சயின்டிஸ்ட்டாக வந்திருக்காங்க, பெரிய பெரிய துறைகளில் இலக்கிய ஆளுமைகள் இருக்காங்க, அதெல்லாம் கோல் வச்சுறாங்க. ஆனால் நமது முன்னோர்கள் ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னால் பண்ண மாதிரி சமுதாயமாக சேர்ந்து பண்ணுகிற முயற்சிகளில் இன்னும் போதிய அளவு நம்ம போகவில்லை. அதை நோக்கி போகணும் ஒன்று. ரெண்டாவது, இந்த இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களே இந்த கம்யூனிட்டிக்குள்ள நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும்ல. அடுத்த தலைமுறை இதே தெரியாது, நான் சொன்னது தெரியாது. இப்போ நான் ஏதோ ஒரு ஆள் இருந்து சொல்லிகிட்டே இருக்கேன்.
ம்.
அரசியல்வாதிகளை இப்படி பார்த்து பார்த்து எல்லா சமூகங்களுக்கும் இந்த பெருமையை சொல்கிறதுல ஏதோ நான் கொஞ்சம் பண்ணுறேன், நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. பட் அதுக்கப்புறம் இது யார் சொல்ல போகிறா, யார் இதை வழி நடத்த போகிறாங்க? இன்றைக்கி வந்து ஆப் இது India is India is emerging as a land of opportunities. ஒரு முன்னால் வந்து யூஎஸ் அமெரிக்கா பற்றி தான் சொல்லுவாங்க. ஏன் அமெரிக்கா இங்கேருந்து நிறையா போகிறாங்கன்னா லேண்ட் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், வாய்ப்புகள் கொட்டி கிடக்கிற ஒரு தேசம் அமெரிக்கா. இப்போ அப்படி வாய்ப்புகள் கொட்டி கிடக்கிற தேசமாக இந்தியாவே எமர்ஜ் ஆயிருக்கு. குறிப்பாக மோடி அவர்கள் தலைமையில் வந்துருச்சு. இப்போ இந்த வாய்ப்பை எல்லா சமுதாயங்களும் பயன்படுத்திக்கணும், சௌராஷ்டிரா சமுதாயம் பயன்படுத்திக்கணும்.
அப்படி
தொழிலில், விஞ்ஞானத்தில், கண்டுபிடிப்புகளில், கல்வியில். இப்போ நீங்கள் மதுரையில் சௌராஷ்டிரான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுங்க, ஒரு சௌராஷ்டிரா பெண்ணினுடைய மினிமம் குவாலிஃபிகேஷனே ஒரு பட்டப்படிப்புன்னு ஆயிடுச்சுல.
கண்டிப்பா ஆயிடுச்சு.
பட்டப்படிப்புக்கும் கீழே படித்த ஒரு சௌராஷ்டிரா பெண்மணி மதுரையில் இல்லை அப்படி விதிவிலக்காக இருக்காங்க. அவங்க இன்னும் அந்த வருமானத்தில் குறைந்த லெவல் வருமானம் இருக்கிற இடங்களில் சில இடங்களில் அதில் கூட ப்ளஸ் டூ வரைக்கும் கட்டாயமாக இருப்பாங்க. இப்போ இது வந்து ஒரு இண்டிகேட்டர். ஒரு சமூகத்தில் பெண் கல்வி எவ்வளோ இருக்கோ அது எந்த அளவு உயர்ந்துகிட்டு போகுதோ அதுதான் அந்த சமூகம் வளர்ந்துருக்கிறதுக்கான அடையாளமே. விமன் எஜுகேஷன் தான், மென் எஜுகேஷன் கிடையாது. ஆம்பளை பிஹெச்டி கூட போகலாம், அதனால அந்த சமுதாயம் வளர்ந்ததாக கனெக்ட் பண்ண முடியாது. பெண்கள் வரும்போது தான் சமூகம் வளர்ந்ததாக கணக்கு. அதனால் விமன் எஜுகேஷன் இண்டிகேட்டரில் அந்த கம்யூனிட்டி லீடிங்கில் தான் இருக்குது. டிவோர்ஸ் ரேட் ரொம்ப குறைவாக இருக்குது, கிரைம் ரேட் ரொம்ப குறைவாக இருக்குது.
அப்போ இதெல்லாம் நமக்கு cultural assets of this community. இத்தனை வருஷமாக நம்ம முன்னோர்கள் உருவாக்குனது, நீங்கள் நான் உருவாக்குனது, அதை எப்படி சஸ்டெயின் பண்ணி கொண்டு போகிறது, இதை வந்து உருவாக்க.
கிடையாது. தமிழ்ல வந்து ஒரு சில வார்த்தைகள் சொல்றேன், அதை நீங்க வந்து சௌராஷ்டிரால பேசுங்க.
கேள்விகளை நான் கேட்கவா நீ கேட்கிறாயா?
கேள்விகளை நான் கேட்கிறேன்.
திருவிளையாடல் மாதிரி ஆகிப்போச்சு.
ஆமா.
எனக்கு அவர் ரொம்ப தெரியாதுமா, இருந்தாலும் ஏதோ தெரியுதா டெஸ்ட் பண்ணி பாருங்க.
ம். Okay sir. Okay, ரெடியா சார்? அனைவருக்கும் வணக்கம். இதை எப்படி சொல்லுவீங்க?
அஸ்கிதெங்கா நமஸ்கார். என் தேர்தல் பிரச்சாரத்தில் இதை ஒரு ஒரு லட்சம் தடவையாக சொல்லியிருப்பேன் நான்.
ஆமா.
பாராளுமன்ற தேர்தல் இருக்கிறார். அஸ்கிதெங்கா நமஸ்கார், எல்லாருக்கும் வணக்கம். மனப்பாடம் பண்ணிட்டேன், மனப்பாடம் பண்ணிட்டேன்.
நமஸ்கார் நமஸ்கார். Okay okay sir. Sir உங்க பேர் என்ன சார்?
மொரோனாவ் ராமஸ்ரீனிவாசன்.
Super sir.
கரெக்டா?
கரெக்ட்.
என்ன
ஓகே சார், இப்போ நீங்க எம்எல்ஏ ஆனா என்ன சார் செய்வீங்க? கண்டிப்பா சௌராஷ்டிரால தான் சார் பதில் சொல்லணும்.
இப்படி சோதிப்பது சோதனைக்குள்ளாக்குவது எல்லாம் இறைவனின் திருவிளையாடலாமா?
சொல்லுங்க சார்.
சௌராஷ்டிராலாம் சொல்லணுமா?
கண்டிப்பா சௌராஷ்டிரால தான் சார் சொல்லணும்.
மே தெங்க கொம்மா பிள்ளை மாதிரி அஸ்கி சொக்கடியே கரு.
Super sir.
கரெக்டா?
கரெக்ட்.
அஸ்கி சொக்கடியே கரு அப்படின்னா என்ன தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா? முதல்ல எல்லாருக்கும் நல்லது செய்வேன்னு அர்த்தம்.
ஆ இப்ப டிஎம்எஸ் ஐயாவுக்கு வந்து திமுக ஆட்சி காலத்துல தான் சிலையே நிறுவப்பட்டது. இதை வந்து எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
தமிழ்நாட்டில் பிஜேபி ஆட்சி நடந்து அதில் உரிய மரியாதை டிஎம்எஸ் அவர்களுக்கு இல்லை, அதை திமுக பண்ணாங்கன்னு சொன்னால் நீங்கள் கேட்குற கேள்வி நியாயம். தமிழ்நாட்டில் அங்கே எப்பயுமே பிஜேபி ஆட்சியில் இல்லையே, இனிமேல் தான் வரப்போகிறோம். ஒன்று. ரெண்டாவது, உங்களுக்கு புரிதலுக்காக ஒன்று சொல்கிறேன். எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது டிஎம்எஸ்னுடைய நூற்றாண்டு விழா வந்தது. அப்போ நான் வந்து டிவிஎஸ் கெஸ்ட் ஹவுஸில் முதலமைச்சராக எடப்பாடி அவர்கள் வந்தபோது நான் போய் ஒரு கடிதம் கொடுத்தேன். இது டிஎம்எஸ் அவருடைய நூற்றாண்டு விழா, அதனால் டிஎம்எஸ்க்கு நினைவாக அவருக்கு இங்கே வந்து ஒரு மணிமண்டபமும் சிலையும் வைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கடிதமே நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். அதை நான் கொடுத்துருந்தேன், சிலை வைக்கணும் அப்படின்னு. அப்போது அதை எடப்பாடி தேர்தல் நேரம் அதை வாங்கி வைத்து கொண்டார். என்னிடம் அதை சொன்னார், நிச்சயமாக டிஎம்எஸ்க்கு பண்ணணுமே, டிஎம்எஸ் தானே எங்கள் தலைவருக்கே, எம்ஜிஆருக்கு எங்கள் தலைவருக்கே குரல் கொடுத்தவர் அவர் தானே அப்படின்னா பெருமையாக பேசினார்.
ம்.
ஆனால் அடுத்தடுத்து தேர்தல்கள், அரசியல் நெருக்கடிகள்லாம் இருந்துச்சு. அது வந்து நான் வைத்த அந்த கோரிக்கை வந்து பிரபலமாச்சு. இந்த மாதிரி பிஜேபியிலேருந்து பொதுச் செயலாளர் டிஎம்எஸ்க்கு சிலை வைக்கணும்னு கேட்டிருக்காரு அப்படின்னு. அடுத்த சில நாட்களுக்குள்ளே திமுக ஆட்சி வந்ததுனால அவங்க அதை நம்ம பேர் இருக்கட்டுமே அப்படின்றதுக்காக செஞ்சுருக்கிறாங்க. நான் இன்னும் சொல்கிறேன், பிஜேபி ஆட்சிக்கு வரும்போது த டிஎம்எஸ்க்கு மணிமண்டபமே கட்ட முடியும். ஏன்னா என்எஸ் கிருஷ்ணனுக்கு நாகர்கோயிலில் மணிமண்டபம் இருக்கு, அவர் ஒரு திரை ஆளும். எம்கேடி தியாகராஜ பாகவதற்கு வந்து திருச்சியில் மணிமண்டபம் இருக்கு. அவர் ஒரு அற்புதமான நடிகர், நல்ல குரல் வளமிக்க பாடகர். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்துக்கு பட்டுக்கோட்டையில் மணிமண்டபம் இருக்குது, அவர் பாடலாசிரியர், அவருக்கு இருக்குது. இப்படி நிறைய திரை ஆளுமைகளுக்கு வந்து மணிமண்டபங்கள் இருக்கு.
டிஎம்எஸ்க்கும் மதுரையில் மணிமண்டபம் வரணும். அது பிஜேபி நிச்சயம் செய்யும்.
ஓகே சார், இப்போ வந்து இந்த சமுதாயத்தில் வந்து சரியான தலைவர்கள் இல்லாத நேரத்தில், அதாவது வேக்கம் இருக்கிற நேரத்தில் எல்லா கட்சிகளுமே ஓட்டை வந்து தன் பக்கம் திருப்ப பாத் பார்க்குது. அது மாதிரி தான் பாஜகவும் ஓட்டை வந்து தன் பக்கம் திருப்ப பார்க்குதா?
இல்லை, ஒரு அரசியல் கட்சி எல்லா ஜாதியும் ஓட்டும் தனக்கு வரணும்னு நினச்சி வேலை செய்யறதுல தப்பு இல்லையே. சௌராஷ்டிரா சமூக ஓட்டுகள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வரணும் என்பதுதானே ஒரு பிஜேபியுடைய பொதுச் செயலாளர் என் வேலை தானே.
ம்.
சௌராஷ்டிரா மட்டும் இல்லை, முக்குலத்தோர் ஓட்டு, நாடார் சமுதாய ஓட்டு, பிள்ளமார் சமுதாய ஓட்டு, பட்டியல் சமுதாயம் எல்லாமே எனக்கு வரணும், என் கட்சிக்கு வரணும் அப்படி நினச்சி தான் ஒரு கட்சி பணியாற்ற முடியும். பட் அதற்காக அவங்க எந்த மாதிரியான மெத்தடாலஜியில் வேலை செய்கிறாங்கன்றதான் முக்கியம். நம்ம வந்து ஜாதிகளுக்கு இடையிலே பகையை உருவாக்கலை, பட்டியல் சமுதாயத்துக்கும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்துக்கும் மோதல் போக்கை நாம் உருவாக்கலை, ஜாதி அடிப்படையில் வாக்கு வங்கிகளை நாம் உருவாக்கலை. நல்லது செய்கிறோம், நல்லது நினைக்கிறோம், அதை மக்கள்கிட்ட சொல்கிறோம், நம்ம கூட கொண்டு வரோம், அவ்வளோதான், சேர்ந்து பயணிப்போம் வாங்கன்னு சொல்லி கால் கொடுக்குறோம். ஒன்று. ரெண்டாவது, சௌராஷ்டிரா சமுதாயத்தில் வந்து தலைமை இல்லைன்னு நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா தலைமைன்னு சொன்ன உடனே நீங்கள் பொலிட்டிக்கல் லீடர்ஷிப் மட்டும் தான் பார்க்குறீங்க. அது வேணால் இல்லாமல் இருக்கலாம். சௌராஷ்டிராவில் வந்து ஏஜிஎஸ் ராம்பாபு இருந்தார், அதுக்கு முன்னால் பெரிய தலைவர்கள்லாம் இருந்தாங்க, என்எம்ஆர் ஐயெல்லாம் இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு குளோரிஃபைடு லீடர்ஷிப் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இன்னும் சௌராஷ்டிரா கம்யூனிட்டியில் இண்டஸ்ட்ரியல் லீடர்ஷிப் இருக்குது, எஜுகேஷன் லீடர்ஷிப் இருக்குது, சோஷியல் லீடர்ஷிப் இருக்குது, ஸ்பிரிச்சுவல் லீடர்ஷிப் இருக்குது, கல்ச்சுரல் லீடர்ஷிப் இருக்குது, மொழி ஆளுமைக்கான தலைமை நிறைய இங்கே இருக்குது இல்லையா? நிறைய விஷயங்கள் இருக்குது. லீடர்ஷிப் இல்லாமல் இல்லை. லீடர்ஷிப் இல்லைன்னா ஒரு சமுதாயம் இப்படி இயங்க முடியாது. பொலிட்டிக்கல் வேக்கம் இருக்குது.
ம்.
அது அந்த சமுதாயத்திலேருந்து எமர்ஜ் ஆகி இப்போ உங்களை மாதிரி இளைஞர்கள் அரசியல் வாங்க, பிஜேபிக்கு வாங்க, லீடர் லீடர்ஷிப் எடுத்து வேலை செய்யுங்க, Welcome.
கண்டிப்பா. Thank you sir. வளர்ற ஒரு வளர்ற இந்தியாவில் நம்ம எங்களோட பங்களிப்பும் கண்டிப்பாக இருக்கும்.
முன்னால் சி கே நரசிம்மாச்சாரின்னு இருந்தாங்க, ரொம்ப பெரியவர். நான் ஆர்எஸ்எஸ் இயக்கத்தில் வந்து ஒரு உறுதிமொழி எடுப்போம், பிரதிஞ்ஞான்னு சொல்லுவோம். சர்வசக்தி வாய்ந்த இறைவனை சாட்சியாக வைத்து நான் ஆர்எஸ்எஸ் இயக்கத்தின் அங்கத்தினனாகிவிட்டேன்னு ஒரு உறுதிமொழி எடுப்போம். அந்த உறுதிமொழி எடுத்தால் தான் கேம்புக்கு போக முடியும். முகாமில் கலந்துக்கிறதுக்கே அந்த உறுதி பிரதிஞ்ஞான்னு பேர்.
ம்.
எனக்கு அந்த பிரதிஞ்ஞா செஞ்சு வச்சவர் இல கணேசன். இப்போ நாகாலாந்து ஆளுநராக இருந்து சமீபத்தில் காலமானாங்கல்ல, அவங்க தான் எனக்கு அந்த பிரதிஞ்ஞா எடுத்து வச்சாங்க. அந்த பிரதிஞ்ஞா எனக்கு நடந்த வீடே சி கே நரசிம்மாச்சாரி அவரோட வீட்டில் தான். இப்போ சௌராஷ்டிராவுக்கு உங்களுக்கு என்ன கனெக்ட்னு கேட்டிங்களே, அந்த பிரதிஞ்ஞாவே சிகேஎன்ஜி வீட்டில் தான் நடந்தது.
ஆமாம் ஆமாம்.
அவர் கடைசி காலம் வரைக்கும் ஒரு பெரிய ஆளுமையாக தான் இருந்தார், தலைவராக தான் இருந்தார். எல்லா இந்து இயக்கங்களுக்குமான தலைவராக சி கே சிகேஎன்ஜி பேர் நான் டெல்லி போனால் டெல்லியில் சொல்லுவாங்க. நான் மதுரையிலேருந்து வரேன்னா ஒரு சிகேஎன்ஜி ஹவி சிகேஎன்ஜி அப்படின்னு கேட்பாங்க. அப்போ ஒரு பொலிட்டிக்கல் லீடராக மட்டும் இல்லை, ஒரு சோஷியல் லீடராக, ஹிந்துத்துவா லீடராக இருந்திருக்காருல்ல, அந்த முக்கியத்துவம் இருக்குது. சௌராஷ்டிரா மக்கள் இந்து ராஷ்டிரா பணிகளுக்கு செய்த பணி அபாரமானது தானே, அதெல்லாம் முக்கியம். அது நீங்கள் த தமிழ்நாட்டிலேயே ஆர்எஸ்எஸ்க்கான முதல் ஆஃபீஸ் காரியாலயம்னு சொல்லுவோம், பரமக்குடியில் தான் வந்துச்சு.
நாற்பதுகள்லேயே.
ம்.
என்ன காரணம்னா அங்கே பரமக்குடியில் நிறைய சௌராஷ்டிரா இருந்தாங்க, அவங்கெல்லாம் ஆர்எஸ்எஸ்ல சேர்ந்தாங்க. அதில் ஒரு முக்கியமான பிரமுகர் அவருடைய வீடோ ஏதோ ஒரு இடத்த வந்து ஆர்எஸ்எஸ் ஆஃபீஸுக்கு கொடுத்தாரு. அங்கே தான் ஆஃபீஸ், சென்னையில் ஆஃபீஸ் வர்றதுனால, காரியாலயம் வர்றதுனால பரமக்குடியில் தான் முதல்ல அலுவலகம் வந்து. இங்கே ஜனசங்க்கு முதல்ல ரெண்டு எம்எல்சி வந்து சௌராஷ்டிரா எம்எல்சி தான் இருந்தாங்க, சேஷாத்ரிஜின்னு இன்னொரு எம்எல்ஏ. அவங்க ஆதரவோடு தான் திமுக ஆட்சி நடந்துச்சு. மேயர் முத்து மேயர் ஆனார், திமுக மேயர்.
ம்.
அப்போ வந்து காங்கிரஸ் தான் நமக்கு எதிர்ப்பு ஜனசங்க. இப்போ காங்கிரஸ் வந்துடக்கூடாது, திமுக வந்தால் பரவாயில்ல, அது ஒரு காலம் எழுபதுகளில். அப்போ ரெண்டு ஜனசங்க B J P M L C councillors, sorry M L C இல்லை மன்னிக்கணும், கவுன்ஸ் அந்த கவுன்சிலர்ஸ் வந்து இவரை தான் ஆதரிச்சாங்க, மேயர் முத்துவை தான் ஆதரிச்சாங்க, திமுக ஆதரிச்சாங்க.
ஓகே.
இவங்க ரெண்டு பேரும் சௌராஷ்டிரா தான். இது ஒரு பெரிய ட்ராவல். இந்த ட்ராவலில் நம்ம ஒவ்வொரு ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு மணி நேரமும் என்ன ஆச்சுன்னு பார்க்க வேண்டாம். ஒரு ஐம்பது வருஷம் நூறு வருஷத்தில் எப்படி போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தா போதும்.
வந்து பார்த்தீங்கன்னா சார், லாஸ்ட்டாக வந்து மாநகராட்சி தேர்தலில் வந்து பாஜக சார்பில் சௌராஷ்டிரா கம்யூனிட்டில வந்து மொத்தம் ஆறு கேண்டிடேட்ஸ் நின்றாங்க. ஆனால் அவங்களால வெற்றி பெற முடியலை. ஆனால் நீங்கள் பாராளுமன்ற தேர்தலில் நின் நிற்கும் போது உங்களுக்கு கிடைச்ச சப்போர்ட் வந்து அவங்கள விட உங்களுக்கு ஜாஸ்தியாக இருந்துச்சு. இந்த ரெண்டு வித்தியாசங்களை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
சௌராஷ்டிரா கம்யூனிட்டி வந்துங்க தேர் ஓட்டிங் இன்டெலிஜென்ட்லி, ரொம்ப புத்திசாலித்தனமாக ஓட்டு போடுற ஒரு முக்கியமான ஒரு திருக்கூட்டம் அவங்க. இப்போ நான் இதுக்கு பேரலாக இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். பாரதிய ஜனதா கட்சியில் கே என் லக்ஷ்மணன் ஒரு பெரியவர் இருந்தார். அவர் மாநில தலைவராக இருந்தார், சேலத்துக்கார் அவர். அவர் சேலத்தை சார்ந்தவர், சௌராஷ்டிரா சமூகம் சார்ந்தவர். சென்னையில் மயிலாப்பூரில் எலெக்ஷன் நின்னார். உங்களுக்கு நல்லா தெரியும், மயிலாப்பூரில் சௌராஷ்டிரா ஓட்டு ஒரு ஓட்டாவது இருக்கான்னு எனக்கு தெரியாது, இல்லை. பெரும்பாலும் மற்ற சமூகங்கள் அதிகம், பிராமணர் சமுதாயம் அங்கே அதிகமாக இருக்கு. இவங்கெல்லாம் அதிகமாக இருக்கிற சமுதாயத்தில் பிஜேபி வேட்பாளராக அவர் ஜெயிச்சு எம்எல்ஏ ஆனார் ரெண்டாயிரத்தி ஒன்றில்.
ம்.
அவர் வந்து நான் சௌராஷ்டிரா நான் சௌராஷ்டிரா தொகுதியில் நிற்பேன்னு சொல்லி அவர் நினைக்கல. அவருக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் இருந்தது, ஆளுமை இருந்தது. அதனால் மயிலாப்பூரில் நின்று ஜெயிச்சார். அந்த மாதிரி சௌராஷ்டிரா இருக்கிற இடத்துல தான் சௌராஷ்டிரா நிற்கணும், ஜெயிக்கணும் அவசியம் இல்லை. என்னாலும் ஜெயிக்க முடியும். அந்த அந்த சமூகத்துக்குன்னு ஒரு அக்செப்டன்ஸ் இருக்கு. அது மாதிரி சௌராஷ்டிரா மக்களுமே தான் சார்ந்த சமுதாயத்துக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு இல்லை. அவங்க வந்து அவங்களுக்கு எது நல்லதுன்னு நினைக்கிறாங்களோ, அந்த கான்ஸ்டிடுவன்சிக்கு எது நல்லதுன்னு நினைக்கிறாங்களோ அதான் சொன்னேன், they are voting intelligently, அப்படி தான் ஓட்டு போடுறாங்க. நான் எல்லா சமூகங்களுக்கும் என்ன சொல்லுவேன்னா, உங்கள் சமூகத்திலிருந்து ஒருத்தர் நிற்கிறாரா, உங்கள் சமூகத்துக்காக ஒருத்தர் நிற்கிறாரா, ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கா?
கண்டிப்பாக இருக்கு.
உங்கள் சமூகத்திலிருந்து ஒரு நம்ம சமூகத்திலிருந்து ஒருத்தர் நிற்கிறாருன்னு பார்க்கறது ஒரு பார்வை, இவர் நிற்கிறாரு. நம்ம சமூகத்துக்காக இவர் நிற்கிறாரா அப்படின்னு பார்க்கறது ஒரு பார்வை. My appeal to all communities, எல்லா ஜாதிக்கும் அதை தான் சொல்றேன். உங்கள் சமூகத்துக்காக நிற்கிற ஒருத்தரை நீங்கள் செலக்ட், நம்ம ஆளுன்றனாலே ஒருத்தர் செலக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதுதான் இன்டெலிஜென்ட் ஓட்டிங். அப்படி இங்கே நிறைய லீடர்ஸ் உருவாகணும், லோக்கல் லீடர்ஸ் உருவாகணும். இதே ச இதே கம்யூனிட்டி சரவணன் ஏடிஎம்கே எம்எல்ஏ இருக்கார், எஸ் எஸ் சரவணன்.
ம்.
அவர் ஒரு டேர்மில் ரெண்டு டேர்ம் அவர் ஜெயிக்க வச்சாங்க.
ம்.
அவர் அதே சமூகம் சார்ந்தவர் தான். இன்னொரு டேர்ம் எலெக்ஷனில் பூமிநாதனை ஜெயிக்க வச்சாங்க. அந்த சமூகம் புத்திசாலித்தனமாக ஓட்டு போடுது. ஒவ்வொரு எலெக்ஷன்லேயும் அது ஆப்ஷன்ஸை வெயிட் பண்ணுதுன்றதுக்கு இதுதான் உதாரணம்.
சரி.
ஒரு காலத்தில் சௌராஷ்டிரானாலே கம்யூனிஸ்டுகள்னு ஒரு பேர் இருந்தது. அப்புறம் ஏஜிஎஸ் ராம்பாபு மாதிரிலாம் இருந்தவங்க அந்த காலகட்டத்தில் அவங்களாம் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் இந்த பிளெண்டிங்கில் தான் இருந்தாங்க. அப்படி ஒரு பீரியட் இருந்தது. இப்போ சௌராஷ்டிரானாலே பிஜேபின்னு ஆயிருக்கு இல்லையா? நான் தான் பல இடங்களில் சொல்லுவேன், சௌராஷ்டிரா சமுதாயம் வந்து தொழிலாளர்களாக இருக்கிற வரைக்கும் அவங்க கம்யூனிஸ்ட் கட்சிக்கு கம்யூனிஸ்ட் கட்சி எங்கள் செல்வாக்கு. இப்போ சௌராஷ்டிரா கம்யூனிஸ்ட் முதலாளிகளாக மாறினதுக்கப்புறம், அவங்க தொழில் முனைவோராக வந்ததுக்கப்புறம், அவங்க பொருளாதாரத்தில் வந்ததுக்கப்புறம் இப்போ now they prefer B J P then communist.
ம்.
நான் இன்குலாப் ஜிந்தாபாத் பேசிக்கிட்டு இருந்து எனக்கு வேலை கொடு வேலை கொடுன்னு கேட்டுக்கிட்டு இருந்தால் நீ கம்யூனிஸ்ட் கட்சியை ப்ரிஃபர் பண்ணுவீங்க. இப்போ நான் வேலை கொடுக்குறேன் கொடுக்குறேன் நான் தான் வேலை கொடுக்குறவனா இருக்க போகிறேன்னா you prefer BJP இல்லையா? அந்த இடத்துக்கு வளர்ந்து வந்திருக்குது சமுதாயம்.
ஒரு சமூகத்தோட வளர்ச்சிக்கு வந்து பெரிய பங்களிப்பு பிஜேபி, பாஜக.
பிஜேபின்னா தான் சமுதாயம் வளரும், அந்த சிட் அந்த நகரம் கிராமம் வளரும், அல்டிமேட்டாக ஸ்டேட் வளரும், தேசம் வளரும். அது பிஜேபியோட ஸ்டைல். அந்த ஸ்டைலில் தங்களை இணைச்சி கொண்டு இருக்கிறாங்க சௌராஷ்டிரா மக்கள்.
சார், உங்களை வச்சு பாஜக வந்து பொலிட்டிக்கல் எக்ஸ்பெரிமெண்ட் பண்றாங்கன்னு சொல்லி நினைக்கிறீங்களா?
என்னைய வச்சா எப்படி சொல்கிறீங்க?
ஆமா. பாராளுமன்றத்துல வந்து உங்களை தான் நிப்பாட்டாங்க. எப்பயுமே வந்து ஒரு சமூகத்துல யாரு ஜாஸ்தியா இருக்காங்களோ அந்த சமுதாயத்தோட ஒரு கேண்டிடேட்டை தான் நிப்பாட்டி வச்சு ஜெயிக்க வைப்பாங்க. ஆனா நீங்க வந்து அந்த சமுதாயத்துல கிடையாது. ஆனா உங்களை நிப்பாட்டி வச்சு உங்களை வச்சு வெற்றியும் பெற்றாங்க. இது வந்து தொடருமா?
நான் இன்னும் ஜெயிக்கல, எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு, ஆனால் நிச்சயம் ஜெயிப்பேன். இல்லை, இதை கொஞ்சம் பரந்துபட்ட பார்வையில் பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்படி நிறைய பேர் அரசியலில் தங்களை தாங்களே ஏமாற்றிக்கிறாங்க. அவங்க ஒரு தொகுதியை தேர்ந்தெடுக்கிறாங்க, ஒரு வார்டு தேர்ந்தெடுக்கிறாங்க, அதில் வந்து மெஜாரிட்டி மைனாரிட்டின்னு பார்க்குறாங்க. இப்போ நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்களே வார்டில் ஒரு தேர்தல், அதில் வந்து சௌராஷ்டிரா கம்யூனிட்டி அதிகமாக இருக்கிற ஒரு தொகுதியில் ஒரு முஸ்லீம் கவுன்சிலர் ஜெயிச்சிருக்காரு.
ம். ம்.
முஸ்லீம் ஓட்டு இல்லைங்க, ஆனால் அவர் ஜெயிச்சிருக்காரு.
ம்.
இப்போ இதே மதுரையில் வெற்றி பெற்ற சிபிஎம் வேட்பாளர் இருக்கார் வெங்கடேசன், அவர் சிறுபான்மை சமூகம் தானே. நான் மட்டும் இல்லை, அவருமே சிறுபான்மை சமூகம். சிவகங்கையில் கார்த்தி சிதம்பரம் தான் எம்பி, சிறுபான்மை சமுதாயம்.
ம்.
இப்படி வரிசையாக கனிமொழி தூத்துக்குடியில் நின்று ஜெயிச்சாங்க. அவங்க அப்பா இசை வேளாளர் தான் கலைஞர்.
ம்.
தூத்துக்குடியில் இசை வேளாளர் வாக்கு எவ்வளோ இருக்குது, ஜெயிச்சாங்க. பல தொகுதிகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிறுபான்மையினர் வந்து ஜெயிக்கிறாங்க. இங்கேருந்து துரை வைகோ போய் திருச்சியில் நின்னார். அவர் நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவர். திருச்சியில் நாயுடு ஓட்டா இருக்கு, அங்கே ஜெயிச்சு எம்பி ஆனார்.
ம்.
புரியுதா உங்களுக்கு? கோயம்புத்தூரோட எம்பியா போன முறை, இந்த முறை வேற, போன முறை நடராஜன் ஒரு சிபிஎம் வேட்பாளர் இருந்தார். அவர் பிராமின். கோயம்புத்தூர் பிராமின் ஓட்டு அதிகமாக.
கிடையாது.
இப்படி நான் வந்து நூற்றுக்கணக்கில் சொல்லிகிட்டே போக முடியும். சிறுபான்மை சமுதாயம் பெரும்பான்மை சம் பெரும்பான்மை சமுதாயங்களாக இருக்க பல சமுதாயங்களுடைய வாக்குகளையும் பெற்று ஜெயிச்சிருக்காங்க. இதில் என்ன ஒரு விஷயத்தை நம்ம மிஸ் பண்ணுறோன்னா, எந்த ஒரு ஜாதியும் தங்கள் சொந்த ஜாதியினர் வாக்களித்து மட்டுமே அரசியலை ஜெயிக்க முடியாது. இப்போ நான் ஒரு ஜாதியை சார்ந்தவனாக இருக்கேன், என் ஜாதிக்காரன் மட்டுமே ஓட்டு போட்டு நான் ஜெயிக்க முடியாது, எவ்வளோ எண்ணிக்கையில் எனக்கு கூட இருந்தால் கூட. அப்போ என் சொந்த ஜாதிக்காரனே என்னை எப்போ ஏற்றுக்குவான்னா, மற்ற சமூகங்களும் என்னை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே என் சொந்த ஜாதிக்காரனை ஏற்றுக்குவான். புரியுதா? இப்படி இருக்கிறவங்க அந்த ஜாதி கடந்த ஆளுமைகளாக வர்றவங்க யாராக இருந்தாலும் ஜெயிச்சிருவாங்க. அதனால் சிறுபான்மை பெரும்பான்மைன்றது ஒரு பிரச்சனையாக நான் பார்க்கல. அப்போ பெரும்பான்மைக்கு என்ன முக்கியத்துவம்னா, அவங்களுக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் இருக்குது, அவங்களுக்கும் முக்கியத்துவம் இருக்குது. அதுக்காக பெரும்பான்மை சமுதாயம் இருக்கிறவங்க ஜெயிக்க முடியும்னு இல்லை. தமிழ்நாட்டில் முதலமைச்சர்களாக இருந்த பல பேர் கேஸ்ட் நியூட்ரல். எம்ஜிஆர் மலையாளி, அசைக்கவே முடியல அவரை கடைசி வரைக்கும். அவர் அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவர் தான் முதலமைச்சர். தமிழ்நாட்டில் எவ்வளோ மலையாளிஸ் இருக்காங்க. ஜெயலலிதா அம்மா பிராமின், தமிழ்நாட்டில் ஒரு சதவீதம் பிராமின் இருப்பாங்க, ரெண்டு சதவீதம் இருப்பாங்க. எப்படி அவங்க க ரெண்டு ரெண்டு முறை அவங்க சிஎம்மாக இருந்தாங்க, மூணு முறை இருந்தாங்க, எப்படி இருக்க முடிஞ்சது? பதினஞ்சு வருஷம் சிஎம்மாக இருக்க முடிஞ்சது. அண்ணாதுரை சிறுபான்மை சமுதாயம், கலைஞர் சிறுபான்மை சமுதாயம், ஸ்டாலின் சிறுபான்மை சமுதாயம், ஐயா காமராஜர் அவர்கள் தான் இருக்கிறதுல ஒரு பெரிய எண்ணிக்கை உள்ள நாடார் சமுதாயத்திலேருந்து இருந்தார். இத்தனை முதலமைச்சர்கள் அவர் ஒருத்தர் தான் ஓரளவு மெஜாரிட்டி கம்யூனிட்டி. மற்றெல்லாம் சிறுபான்மை சமுதாயத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் இருக்காங்க. மக்கள் ஏற்றுக்கிறாங்கல்ல. சரி, உங்களுடைய சின்சியாரிட்டி என்ன, உங்கள் கமிட்மெண்ட் என்ன, நீங்கள் மக்களோட எப்படி கனெக்ட் ஆகிருக்கிறீங்க, மக்கள் பிரச்சனைகளை எப்படி புரிஞ்சிருக்கிறீங்க, அதுக்கு அவங்களுக்கு என்ன செய்கிறீங்க, எல்லாரோடையும் எப்படி ஹார்மோனியஸாக நீங்கள் உங்களை தகவல் வச்சுக்கிறீங்க, இதுதான் அரசியலில் முக்கியமே தவிர உங்கள் ஜாதி என்னன்றதெல்லாம் பெரிய விஷயமா நான் பார்க்கல.
ஓகே சார், சகோதரி லீலாவதியோட கொலைக்கு அப்புறமுமே கம்யூனிஸ்ட் வந்து திமுகவோடவே இணைஞ்சிருக்கிறத நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இது அரசியல் அக்கிரமம். இங்கே பாருங்க, லீலாவதி கொலை வழக்குங்கிறது உச்சபட்ச கொடூரம். ஒரு பெண் என்றும் பாராமல் நீங்கள் பெண்கள் மீதான இந்த மாதிரி கொலை குற்றங்கள் எல்லாம் பல சமயங்களில் பர்சனல் ரீசன்ஸ்க்காக வரும். தனிப்பட்ட காரணங்கள், பண மோசடி, ஏதாவது ஒழுக்க ரீதியான பிரச்சனை, இதில் தான் வரும் பெரும்பாலும். அரசியல் காரணங்களுக்காக பெண்கள் கொலை செய்யப்படுறதுங்கிறது ப பல இடங்களில் இல்லை. தமிழ்நாட்டில் அது மதுரையில் தான் லீலாவதி அவர்கள் கொலை செய்யப்பட்டது அரசியல் காரணங்களுக்காக. வேறு ஒன்றும் சொத்து தகராறோ நில பிரச்சனையோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, குடும்ப பிரச்சனையோ இல்லை, பொலிட்டிக்கல் ரீசன்ஸ். லீலாவதி மர்டர்ன்றது பொலிட்டிக்கல் மர்டர். அப்போ இந்த மாதிரி விஷயத்தில் யார் குற்றம் சாட்டப்பட்டாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த எஃப்ஐஆரில் யார் இருந்தாங்கன்னு தெரியும், அவங்களுக்கான அரசியல் பின்புலம் என்னன்னு தெரியும் இல்லையா? அப்படி அப்போ வந்து கம்யூனிஸ்ட் கட்சி இது எவ்வளோ உச்சபட்சத்தில் போய் யாரெல்லாம் குற்றம் சாட்டி இதில் பிரச்சாரம் பண்ணாங்கன்னு தெரியும். இன்றைக்கி அதெல்லாம் மறந்துட்டாங்களே கம்யூனிஸ்ட்டு.
இன்னும் சொல்ல போனால் கம்யூனிஸ்டுகளுடைய அரசியல் லாபம் என்பது லீலாவதியின் உயிரை காவு கொடுத்து லீலாவதி அவர்களின் பிணத்து மேலே அவங்க இன்னைக்கு ஒரு பலனை அனுபவிச்சுட்டு இருக்காங்கன்னா இதெல்லாம் உச்சபட்ச கூடம். கம்யூனிஸ்ட் கட்சி நான் கேட்குறேன், வர்ற தேர்தலில் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு துணிச்சல் இருந்தால் லீலாவதி படத்தை வச்சுக்கிட்டு அவங்க இந்த தெற்கு தொகுதியில் ஓட்டு கேட்க சொல்லுங்க. லீலாவதி படத்தையும் வச்சுக்கணும், அவங்க உயிர் தியாகி தானே. அந்த படத்தையும் போட்டு அதையும் போஸ்டரில் போட்டு நீங்கள் வந்து இந்த திமுகவுக்கு கூட்டணிக்கோ நீங்கள் ஓட்டு கேட்டு வாங்க பார்க்கலாம். உங்கள் துணிச்சலை பாராட்டுறோம். உங்கள் கட்சியினுடைய கவுன்சிலர் தானே அவங்க, அவங்க படத்தை போட்டு வாங்க பார்ப்போம். அதனால் இது இது வந்து ஒரு பெரிய அரசியல் அராஜகம். இது கம்யூனிஸ்ட் கட்சி செய்கிற மோசடி.
ஓகே சார், இவ்வளோ நேரம் என்னோட கேள்விகளுக்கு பொறுமையாகவும் தெளிவாகவும் எல்லாருக்கும் புரியுற மாதிரி எளிமையாகவும் பதில் சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.